நீங்க தமிழ்நாட்டு வரலாறுலயே எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தல்லையும் இஸ்யூ அப்படின்னு ஒன்னு இருக்கும் மாநிலத்துல வெள்ளுகிற கட்சிக்கும் போராடுகிற கட்சிக்கும் இடையில இஸ்யூன்னு ஒன்னு வரும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு போராட்டம் மையமா இருக்கும் ஆனா ஒரு பெரிய ஆச்சரியம் இதுவரைக்கும் எந்த காலகட்டத்திலும் அப்படிங்கிறதோ இந்து சமய அறநிலையத்துறை என்பதோ ஒரு இஷ்யூவா எலக்ஷன்ல வராது ஒரு ஏழாவது எட்டாவது பிரச்சனையா இருக்கும் அது தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனையில ஒரு மெயின் இஷ்யூவாகவே இருக்காது ஆனா கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்து மதம் இந்து மத பாதுகாப்பு இப்படிங்கிற போர்வை அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி சமய அறநிலையத்துறைய இஷ்யூவா ஆக்கின காலத்தில் இதை சமாளிக்கிறதுக்கு ஒரே சரியான ஆளு இவர் தான் அப்படின்னு நம்முடைய முதல்வர் அவர்களுடைய நம்பிக்கையை பெற்ற நம்பிக்கை நட்சத்திரம் இந்த வேலையை கொடுத்தா முடிச்சிருவாரு அப்படின்னு அவர் ரொம்ப பாராட்டி நீங்க சொன்னீங்க ஒரே நாளில் விழாவை ஏற்பாடு செய்தார் அப்படின்னு ஒரே நாளில் விழாவை அவர் ஏன் ஏற்பாடு செய்ய முடிகிறது என்றால் ஒரே தாளில் மத்திய அரசினுடைய செல்வாக்கை வீழ்த்துகிற ஒரு முதல்வர் கையில் இருப்பதால் ஒரே தாள் சார் உச்ச நீதிமன்றத்தில் போய் ஒரு ஆர்டர் வாங்கினார் பாருங்க அன்னைக்கே நம்பால் ஒருத்தர் இந்த ஊர்ல உட்கார்ந்து பாருங்க சும்மா சாப்பிட்டு ஒரு ஆள் அவர் அவர் சொல்லாம எனக்கு தூக்கம் வராது சும்மா சாப்பிட்டு உட்கார்ந்து இருக்காரு பாருங்க அவருக்கு எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுங்களா நீ கையை போட்டாலும் ஒண்ணுதான் போராட்டியும் ஒண்ணுதான் நீ இருந்தாலும் ஒண்ணுதான் இல்லைனாலும் ஒண்ணுதான் நீ சாப்பிட்டாலும் ஒண்ணுதான் பட்டி இருந்தாலும் நீ இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அறிவிப்பதற்கு ஒரு தாளில் உத்தரவு வாங்கியவர் முதல்வர் ஒரு நாளில் விழா ஏற்பாடு செய்தவர் அவரது அமைச்சர் எவ்வளவு பெரிய விஷயம் சார் நீ கை போட்டா என்ன போட்ட என்ன சட்டம் தான் இதை விட அவமான வாழ்க்கையில இருக்காது அதாவது மானம்னு ஒன்னு இருந்தா அவங்களுக்கு அவமானம் அப்படின்னு இது புரியும் அதுக்கு மேல் நான் சொல்ல விரும்பல ரொம்ப முக்கியமே அது நீ இருந்தாலும் இல்லைனாலும் ஒண்ணு இல்லைன்னா எவ்வளவு பெரிய அவமானம் அதை பெற்று தந்த உரிமை அது மட்டும் இல்ல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை சுற்றறிக்கையாக எல்லா மாநில கவர்னர்களுக்கும் அனுப்புங்கள் நான் ஏன் இவ்வளவுதான் உங்க பவர் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கங்க என்று இந்தியா முழுவதும் ஆளுநர்களின் அதிகாரம் இவ்வளவுதான் என்பதை தமிழ்நாடுதான் நிர்ணயித்ததுல அந்த தமிழ்நாட்டில் சமயத்துறை அதையே எனக்கு அவர் பேச கூப்பிட்டார்னா ஐம்பது ஆண்டுகளான இருக்கிற ஒவ்வொரு காலகட்டத்தில் சமய தலைவர்கள் இங்க வந்தது இப்ப மதுரை மடத்தில் இருக்கிறவர் அவருக்கு இருந்த அருணகிரி அவருக்கு முன்னாடி இருந்தவர் மூணு தலைமுறையா எனக்கு தெரியும் தருமபுர படத்திலே இவரை தெரியும் இவருக்கு முந்தினவரை தெரியும் அதுக்கு முன்னாடி இருந்த சந்நிதானத்தை எனக்கு தெரியும் இப்படி மூணு தலைமுறையாக பார்த்து அந்த துறையில் நான் இருக்கிறவன் இப்ப இருக்கிற விஜயேந்திரன் அவர் பட்டம் கெட்டவரை தெரியாது அவருக்கு முன்னாடி இருந்த ஜெயேந்திரன் அவருக்கு முன்னாடி இருந்த மகா பெரியவர் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும் ஐம்பது ஆண்டுகளா சமய உலகத்தில் நான் பயணித்துக் கொண்டு இருக்கிறவர் இந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக மிகப்பெரிய பிரச்சனையை வைத்து ஒரு குறிப்பிட்ட கூட்டம் பெருசா இந்து மதத்துக்கு இது விரோதமானது இந்து ஒண்ணு முதல்ல புரிஞ்சுக்கங்க கொள்கை வகுக்கும் போதே தந்தை பெரியாருடைய இயக்கத்திலிருந்து வெளியில் தனித்து வருகிற போது பேரறிஞர் அண்ணா ஒரு வார்த்தை சொன்னார் நாங்கள் தேவையற்ற சமய பிரச்சனைகளை இனிமேல் பேச விரும்பவில்லை கடவுளை பற்றிய விமர்சனங்களை செய்வதை நாங்கள் விரும்பவில்லை அதனால் ஒன்றே குலம் ஒன்றே தேவன் என்று திருமூலர் திருமந்திரத்தின் கோட்பாட்டை அறிவித்தார் எனவே இது மதங்களுக்கோ கடவுளுக்கோ ஆன்மீகத்துக்கோ விரோதமாக நாங்கள் எதையும் செய்ய விரும்பவில்லை காரணம் பொதுவாக ஒரு ஆட்சிக்கு வருகிற போது எல்லா மதத்தையும் அவர்கள் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் அவர்கள்தான் எல்லோருக்கும் முதல்வராக இருக்க வேண்டி இருக்கிறது அதனால் எங்கள் கோட்பாட்டில் சித்தாந்தத்தில் நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறேன் என்று பேரறிஞர் என்னால் தெளிவுபட பாதை வகுத்தார்கள் அந்த பாதையில் பயணிக்கிற போது எந்த சிக்கலும் இல்லை மதத்வேஷம் என்பதோ ஒரு குறிப்பிட்ட மதத்தை தாக்குவது என்பதோ ஒருபோதும் இவர்களுடைய நோக்கமாக இருக்க முடியாது ஆனா கொஞ்சம் நான் கஷ்டமான வரலாறு இந்து மதம் இந்து மதம் இந்து மதம் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்றாங்களே ஒழிய இந்து மதம் ரெண்டு வகை இருக்கு சார் அடிப்படையில் ரெண்டு வகை இருக்கு என்ன ஜாதி மேலாதிக்கத்தையும் அந்த ஜாதி மேலாதிக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் கொள்கை வகுக்கும் மேலாதிக்க உணர்வையும் ஒப்புக்கொண்டு அவர்களுக்கு அடிமைகளாக இருக்க ஒப்புக்கொண்ட இந்துக்கள் இது ஒரு குரூப் புரியுதா ஜாதி வரிசைகளையும் அதில் குறிப்பிட்டவர்கள் பிறப்பாலேயே உயர்வானவர்கள் என்று அவர்கள் வகுக்கும் கோட்பாட்டுக்கு கட்டுப்பட்டு நிற்பது என்ற சித்தாந்தத்தோடு வாழ்கிற ஒரு வகையான இந்து மத மக்கள் இருக்கிறார்கள் இவைகளையெல்லாம் நாங்கள் பெரிதுபடுத்த மாட்டோம் எங்கள் செய்வம் போல் எங்கள் வைணவம் போல் எங்கள் வழியில் நாங்கள் பயணிப்போம் வெளியிலிருந்து வந்தவர்களை வெறுக்க மாட்டோம் அவர்களும் ஒரு கூட்டம் என்று ஒப்புக்கொண்டு அவர்களுக்கு உரிய இடத்தை மட்டும் கொடுப்போம் என்று கருதுகிற இன்னொரு இந்து மத பிரிவு இருக்கிறது இந்த ரெண்டு பிரிவை புரிந்து கொள்ளாம ஒரு மேலாதிக்க உணர்வோடு பேசுவதுதான் இந்து மதம் அதற்கு எல்லாரும் கட்டுப்பட்டவர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கு நடந்தது தெரியாது ஒரு குறிப்பிட்ட மடத்தை இந்து மதத்தின் தலைமை பீடமாக அறிவிக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டார்கள் ஒரே ஒரு குறிப்பிட்ட மடத்தை இந்து மதத்தின் தலைமை பீடமாக அறிவிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள் முடியாது ஒரு கல்லூரியில் பத்து துறையில் பத்து பேராசிரியர் இருப்பதைப் போல அவரையும் ஒரு மடாதிபதியாக மட்டுமே ஒத்துக்கொள்ளுவோமே ஒழிய அவரை இந்து மதத்தின் தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்தவர்கள் உலகத்தில் உண்டு இந்த வேறுபாட்டை வரலாற்றை நன்கு படித்தவர்கள் தெரிந்து கொள்வார்கள் தவிர்த்து குன்றக்குடி அடிகளார் படத்தை மகள் மதிவதனை எடுத்து காட்டினார் தவ குன்றக்குடி அடிகளார் பாசறையிலே ஐம்பது ஆண்டுகள் பயணித்தவன் நான் தவறு அடிகளார் அவர்கள் எத்தனை முயற்சி எடுத்தார் இந்த சமயத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு என்பது பலருக்கும் தெரியாது நான் ஒரே ஒரு வரியில் வரலாற்றை சொல்லிவிட்டு பிறகு இந்த நான்கால பெருமைகளை அவர்கள் அந்த தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதிகளை உங்களுக்கு சொல்லிவிட்டு பெறுகிறேன் ஒன்று நடுவிலே ஒரு முறை டாக்டர் கலைஞர் அவர்கள் குன்றக்குடி அடிகளாரை அழைத்து ஒரு வார்த்தை சொன்னார் எங்களுக்கு எதுக்கு கெட்ட பேர் எப்ப பார்த்தாலும் ஏதோ கோயில் வந்து இவன் உட்காந்துக்கிறான் அப்படிலாம் பேசுறாங்களே அதை எதாவது மாத்தலாமே என்ன பண்ணலாம் சகை அறநிலையத்துறைய வேற எப்படி மாத்தி கொடுத்தா கொடுக்கலாம் எனக்கு ஒண்ணு அது வேணுங்கிறது இல்லை கொஞ்சம் யோசிங்க அப்படின்னா குன்ற அவர் எம்எல்சியா இருந்தவர் மேலவை உறுப்பினர் அடிகளார் ஒரு டிராப்ட் தயார் பண்ணார் எனக்கு எப்படி தெரியும்னா அப்ப நான் ஜூனியர் அங்க உட்கார்ந்து இருக்கிறேன் தயார் பண்ணார் ஒவ்வொரு கோயிலையும் ஒரு சின்ன கூட்டுறவு சொசைட்டி மாதிரி கோயில்னா நான் கோயில் பக்தன் அதுக்கு ஒரு செயற்குழு தேர்ந்தெடுக்கப்படும் பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்படும் பக்தர்களால பொதுக்குழு பொதுக்குழுவால செயற்குழு செயற்குழுக்கு ஒரு தலைவர் அப்படின்னு ஒவ்வொரு கோயிலையும் ஒரு கூட்டுறவு சொசைட்டி மாதிரி ஆக்கி அவர்கள் நிர்வாகம் செய்வார்கள் அரசு கணக்கு வழக்கம் மட்டும் பார்த்துக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை டாக்டர் கலைஞர் அவர்களிடத்தில் அடிகளார் கொண்டு போய் கொடுத்தார் நடந்த உண்மை அப்ப அடிகளாட்ட நம்முடைய முத்திர சொன்னார் உங்க கேளுங்க அவங்க ஒத்துக்கிறாங்க போட்டு போவோம் எனக்கு என்ன வந்தது இதை இந்த அப்படின்னா எடுத்துக்கிட்டு அர்ஜுனன் அப்படிங்கிற ஒரு இணை அப்ப வந்து துணை ஆணையர் அவர் டிசி துணை ஆணையர் தான் பெரிய ரேங்க் ஆணையருக்கு அடுத்த அவர் போய் படிச்சு காட்டுறாரு ஒவ்வொரு சமையாட்டியா படிச்சு காமிச்சு அப்ரூவல் கேட்கிறாரு அந்த குறிப்பிட்ட மடத்துல அப்போது பட்டத்தில் இருந்தவர் அவர்கிட்ட போய் இதை படிச்சு காட்டுறாரு அறநிலையத்துறையை மாத்திட்டு மக்கள்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு தலைவர் விருப்பப்படுறாரு இது மாதிரி ஒரு யோசனையை சொல்றாருன்னு அவர் சொன்ன வார்த்தையை சொல்லட்டுமா வெளியில வந்தா கோயில விட்டு அரசு வெளியே போனோம்னு மாநாட்டில் பேசுற அவர் அறநிலையத்துறை அவசியம் இல்லைன்னு வெளியில மாநாட்டில் பேசுற அவர் அர்ஜுனன் டிசி இதை படிச்ச உடனே சொன்னார் எனக்கு பேசாம கவர்மெண்ட் கிட்டே இருக்கட்டும் வேணும்னா ஒரு ஃபோனில் நான் காரியத்தை பேசிக்கலாம் இல்லைன்னா ஒவ்வொரு ஜாதிக்காரன் ஒரு கோயில பிடிச்சிக்குவான் அப்புறம் ஒவ்வொரு ஜாதிக்காரன் கோயில்லையும் காலையிலும் போய் நான் விழணும் எப்படி எனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா ஒவ்வொரு ஜாதிக்காரன் காலிலையும் நான் போய் விழணும் இப்ப அப்படி அவசியம் இல்லை நான் மட்டும் ஒரு ஃபோன்லேயே முடிச்சிருவேனு அப்படின்னார் யோசிக்கணும் வெளியில் இந்த கோயில்கள் பொதுவாக வேண்டும் என்று பேசிய மடாதிபதிகள் உள்ளுக்குள் வஞ்சனையாக தேவையில்லை என்ற எண்ணத்தோடு இருந்தார்கள் இதெல்லாம் புரியணும் வரலாறு தெரியாது டாக்டர் வேணா போறேன் எனக்கு என்ன கலைஞர் அடிகளாரோடு அதுக்கப்புறம் இந்த அறநிலையத்துறை அது பலவிதமான சிக்கல்கள் அதை கையாள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது இந்த ஆன்மீகத்துல மனாதிபதிகளையும் சரி கட்டிக்கணும் மக்களுக்கும் பதில் சொல்லணும் அறநிலையத்துறை அதிகாரிகளையும் வேலை வாங்கணும் எப்போதும் வருகிற பிரச்சனைகள் வழக்குகள் துன்பம் உண்மையாகவே இன்னும் சுதந்திரமாக செயல்பட எங்களை ஒரு சிலர் அதாவது எங்களை நான் சொல்றது கொஞ்சம் அனுமதித்திருந்தா இந்நேரம் ஐம்பது கல்லூரிகளாவது தமிழ்நாட்டில் வந்திருக்கும் ஐம்பது மருத்துவமனைகளாவது வந்திருக்கும் உண்மையிலேயே மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற இந்த அரசினுடைய சித்தாந்தத்தை வழிமுறைப்படுத்துவதற்காக முயற்சி எடுத்த போதெல்லாம் நீதிமன்றங்களுக்குள் ஒளிந்து கொண்டு செயல்பட முடியாதபடி தடுத்துக்கொண்டே இந்து சமய அறநிலையத்துறையை தொல்லை செய்தவர்கள் பல பேர் அதை சமாளிப்பது சுலபம் அல்ல அவர்களுடைய ஒரே நோக்கம் ஒன்றுதான் கடவுளுக்கு போடப்படுகிற காசு முழுவதும் ஒரு கூட்டத்துக்கு மட்டுமே போக வேண்டுமே ஒழிய அதை தவிர நாட்டு மக்களுக்கு போகக்கூடாது கடவுளுக்கு என்று காசு கொடுத்தால் அதை தாங்களே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்களே ஒழிய அது வேறு யாராவது தமிழருக்கு போய்விடும் என்றால் வந்து நின்று கொள்வார்கள் தாண்டி இத்தனை நல்ல காரியங்களை செய்ய என்றால் கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் இது இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வந்திருக்கிற ஒரு அறிக்கை உண்மையா நீங்க படிச்சீங்கன்னா வியந்து போவீங்க சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சியில இருக்கிற போது கூட ஒரு கோபுரத்துக்கு ரெண்டு கோபுரத்துக்கு மூணு கோபுரத்துக்கு வேணா கும்பாபிஷேகம் பண்ண முடியும் அதுவும் மிக நீண்ட காலம் காத்திருந்து அதை பண்ண முடியும் ஆனா இந்த நம்முடைய இந்த அறநிலையத்தில் இப்ப பொறுப்பேற்ற பிறகு எத்தனையோ ராஜகோபுரங்கள் தொண்ணூறுக்கு மேற்பட்ட ராஜகோபுரங்கள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றன இன்னும் கும்பாபிஷேகத்துக்கு நூத்தி பத்து முருகன் கோயில்களுக்கு மட்டும் குடமுழுக்க நடைபெற்றிருக்கிறது திருச்செந்தூர் பழனி திருத்தணி இது மாதிரி இடங்களை எல்லாம் ஏழு முருகன் கோயில்களை எடுத்து பக்தர்களுக்கான ஒருங்கிணைந்த வருகிற பக்தர்களுக்கு கிடைக்கும்படியான திட்டம் வரையறை செய்யப்பட்டிருக்கிறது ஒன்னு சார் பழனியில் நடைபெற்ற உத்தமிழ் முருகன் மாநாடு மட்டும் எத்தனை பேர் வயிற்றுல புளிய கரைச்சது தெரியுங்களா அந்த புலி இருந்தா ஐம்பது கல்யாணத்துக்கு ரசம் வைக்கலாம் இப்போ தெரிஞ்சுக்காங்க அதுக்கு போட்டியா முதலிய நடத்த போறாங்க ஒரு மாநாடு நடத்த போறாங்க முருகன் மாநாடு ஏன்னா அவங்க திருப்பரங்குன்றம் மதுரைய எய்ம் பண்றாங்க அதனால அந்த இடத்துல எய்ம் பண்றாங்க நடத்துறாங்க அது ஒரு பக்கம் இருக்கட்டும் லேட்டஸ்ட் நியூஸ் பார்த்து சும்மா இருக்க முடியாதுல்ல சார் ஆக்சிடென்ட் பண்ணி ஒருத்தரை கொல்லணும்னு முயற்சி பண்றாங்கன்னு வச்சுங்க ஆக்சிடென்ட் பண்ற காரும் பண்ணப்படுற காருக்கும் ஒரு சின்ன டெக்னிக்கல் கணக்கு இருக்குது யார் வந்து மோதுறானோ அவன் கார் பெருசா இருக்கணும் அடிபடுற காரு சின்னதா இருக்கணும் பெரிய காரு சின்ன கார் மேல மோதுனாதான் தம்முன்னு ஏதாவது நடக்கும் ஆனா மாருதி சுசிக்கு எவ்வளவு சின்ன கார் தெரியுங்களா பெரிய கார் தெரியுங்களா எங்கேயாவது மாறுது சுசிக்கு மோதி ஃபார்ச்சுனால ஏதாவது நடக்குமா இந்த வண்டி என்ன அந்த வண்டி என்ன நான் லாபம் படித்ததால் சொல்கிறேன் இந்த கேஸ் நிற்காதுங்கப்பா மாரதி சுசுகிய கொண்டு போய் பார்ச்சுனா மேல மோதி ஒரு காலத்து அது நீங்க செய்யறதா இருந்தா சரியான ஆழத்தை கேட்டு பண்ணுங்கப்பா அதுலயே சில பேர் இருப்பாங்க அவங்கள போய் கேளுங்க நம்ம எவ்வளவு கூச்சமில்லாத ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம் பாருங்க நான் ஒரு ரெண்டு மூணு தகவல் உங்களுக்காக சொல்றேன் நீங்க வாட்ஸ்அப்ல திரும்ப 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 ஒரு செய்தி வரும் என்ன தெரியுங்களா கோயில்களை இடித்து விட்டால் கோயில்களை இடித்து விட்டால் கோயில்களை பாருங்கள் கிரெயின் வைத்து தூக்குகிறார்கள் நீங்க எல்லாம் அதுக்கு விளக்க சொல்றோம் நீதிமன்றத்தின் உத்தரவில்லாமல் ஒரு கோயிலை கூட இடிக்க முடியாது என்பது சட்டம் நீதிபதி நீதிமன்றத்தோட உத்தரவு இல்லாமல் போய் யாரும் இடிக்க முடியாது அப்போ ஆர்டர் போட்ட நீதிபதி என்ன பைத்தியமா அதை படிச்சு பார்த்தோன்னா ஒரு முடிவுக்கு வர்றாரு அல்ல ஏதோ ஒரு சட்டப்படி தவறு இருக்கு இப்ப பன்னெண்டு மாடி கட்டவடிக்கிட்ட இடிக்க சொல்றாரு அனுமதி வாங்கல அவங்க கட்டிருக்காங்க அவங்க எட்டு மாடிக்கு அனுமதி வாங்கி பதினாறு மாடி கட்டிட்டாங்க அந்த கட்டிடத்தை இடி அப்படிங்கிறார் நீதிபதி சட்டத்துக்கு விரோதமா இருக்கும் போதுதான் இடினே நீதிபதி சொல்ல முடியும் இப்ப இந்துக்களுடைய கோயிலை இடிக்கிறார்கள் ஒரு குற்றம் வைக்கிறாங்க நல்லா புரிஞ்சுக்கங்க எனக்கு எந்த மதமும் வேண்டாததும் அல்ல பிறப்பிதான் நான் இந்து அது வேற இஸ்லாமியர்கள் எப்படி ஒரு மசூதி கட்ட முடியும்னு கேட்டா அவங்க பத்து இருபது பேர் சேர்ந்து ஒரு ஜமாத் அமைச்சு ஒரு அமைப்பு அமைச்சு முறையாக அதை முறைப்படுத்தி நிறு அதை ரிஜிஸ்டர் பண்ணி இடத்த வாங்கி பத்திரம் பதிவு பண்ணி அங்க கட்டுவாங்க அது தனியாருடைய சொத்தா மாறிடும் யாரும் போய் ஒன்னும் கைவிக்க முடியாது ஒரு சர்ச்சு கட்டுறது இருந்தா நீங்க இஷ்டத்துக்கு கட்ட முடியாது ரோமன் கேத்தலிக் சர்ச் நீங்க கட்டுறதா இருந்தா முடிவு பண்ணா ஆர்ச்சி அனுமதி வாங்கி மேலே வரைக்கும் போய் அனுமதி வாங்கி தான் அங்க கட்ட முடியும் இந்த போதகர்கள் கட்டுறாங்களே சபை அது கூட அவங்க இஷ்டத்து கட்ட முடியாது அவங்க ஒரு சின்ன சொசைட்டி போட்டிருப்பாங்க அதுல வாங்கி பணத்தை கணக்கு காமிச்சு அதுல கொஞ்சம் முன்னப்பணம் இருக்கலாம் ஆனாலும் அவங்க அனுமதி பெற்று சட்டபூர்வமா கட்ட முடியும் நல்ல கவனிங்க இடம் வாங்கி சட்டபூர்வமா பத்திரப்பதிவோட ஒரு இடத்த கட்டினா அது யாரும் இடிக்க முடியாது இடிக்க ஆர்டர் போட முடியாது ஏரி கரை ஓரம் பாம்பு புத்து எங்க இருந்தாலும் அந்த இடம் ஒரு அரச மரம் ஒரு வேப்ப மரம் அது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்டா இருந்தாலும் நல்ல கவனிங்க இந்துக்கள் கோயில் கட்டுகிற போது சட்டங்களை மதித்து கட்டி இருந்தால் அதை இடிப்பதற்கு என்றைக்குமே வாய்ப்பு இல்லை அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற என்ன சொல்றாங்க புறம்போக்கு நிலம் அது ஏரிக்கரை அது வேற ஒருத்தர் பேர்ல பட்டா இருக்குது அரசாங்கத்து பேர்ல இருக்குது நீங்க எப்படி அதை கட்ட முடியும் இதெல்லாம் புரிஞ்சுக்காம ஒரு துவேஷமான பிரச்சாரத்தை பண்றாங்க நீங்க அதுக்கு அமைதியா விளக்கம் கொடுத்தா மட்டும்தான் பல பேருக்கு புரிய வைக்க முடியும் இதை விட ஒரு வாட்ஸ்அப் ஒரு வதந்தி உலகம் பார்த்துருக்கீங்களா கோயிலுக்கு நான் மட்டும் கரண்ட் ஜாஸ்தி மசூதிக்கு கம்மி சர்ச்சுக்கு கம்மி சத்தியமா கிடையாது நான் முதல்ல சொன்னேன் இபி இன்ஜினியர் போய் கேளுங்க அப்படின்னு என்ன கணக்குன்னா நீங்க நூறு யூனிட்டுக்கு மேல போனா ஒரு காசு நூறு யூனிட்டுக்கு கீழே இருந்தால் ஒரு காசு இதுதான் ஈபியில் இருக்கிற ரூல் பொது இடங்களுக்கு ஒரு ரூல் இருக்கு எந்த காலத்திலையும் இந்து கோயில்களுக்கு அதிக கட்டணம் முஸ்லீம் கோயிலுக்கோ கிறிஸ்டின் கோயிலுக்கோ கட்டணம் கம்மின்னு ஈபியில் ரூல் போட முடியாது போடல போட்டாலும் சட்டப்படி செல்லாது எவ்வளவு மோசம் இது எத்தனை தடவை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருப்பாங்க திருப்பி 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 இந்து கோயிலுக்கு மட்டும் பாருங்க எலக்ட்ரிக் பில் ஜாஸ்தியாக வருது அப்படின்னு கேட்டா இதெல்லாம் காமன் சென்ஸோட யோசிக்கணும் ரெண்டாவது இப்ப எங்களுக்கு என்ன தலையெழுத்து நான் என்னமோ சமயம் ரிலிஜன் பேசிக்கிட்டு இருந்தேன் எனக்கு எதுக்கு வந்து ஒரு அரசியல் இயக்கத்தோட ஒரு மேடையில் வந்து நின்று பேச வேண்டிய கட்டாயம் அதைத்தான் நம்முடைய எம்பி சிவா அவர்கள் ஆரம்பத்திலேயே சொன்னார் ஒரு ஒரு ஐடியலாஜிக்கல் வார் இப்போ நடக்குதுன்னு சொன்னார் அது என்ன ஐடியலாஜிக்கல் வார் இங்க காங்கிரஸ் நண்பர்கள் வந்திருந்தாலும் நான் சொல்ற உண்மையை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும் எவ்வளவு செல்வாக்கா இருந்த கட்சி அது எவ்வளவு செல்வாக்கா இருந்த கட்சி இந்திரா காந்தி அம்மையாருடைய ஆட்சி காலத்தில் எவ்வளவு பலமா இருந்த கட்சி ஆனா அது ஏன் பலவீனப்பட்டதுங்கிறது அவங்க இப்ப புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க அவர்கள் செய்த அதே தவறுகளைத்தான் இப்போது பிஜேபி வேறு பிராண்ட் நேமில் செய்து கொண்டிருக்கிறது இதுதான் உண்மை என்ன தெரியுங்களா வடக்கு தெற்க அடக்கி ஆளணும் இதே ஐடியாலஜி அவங்களுக்கு இருந்தது வடக்கு தெற்க அடக்கி ஆளணும் தோத்து போறாங்க மைய அரசு மாநில அரசு கண்கள்ல விரல விட்டு ஆட்டணும் அப்படின்னு நினைச்சாங்க கம்ப்ளீட்டா நிலவி போச்சு எல்லா மாநில அரசுகளும் மாநில கட்சிகள் வளர்ச்சி அடைந்தன ஒரு தவறுக்கு பிறகாவது இவங்க பாடங்கத்துக்கு வேண்டாமா அவர்கள் என்னென்ன தவறுகள் செய்தார்கள் இந்திய எப்படியாவது இந்தியாவுடைய தேசிய மொழியா நுழைச்சிடணும் நினைச்சாங்க வீணா போனாங்க இப்ப அவங்க என்னென்ன தவறுகள் செய்தார்களோ அந்த தவறுகளை மீண்டும் செய்து ஒரு தத்துவ போற தொடங்கிட்டாங்க அரசுகளை செயலற்றதாக ஆக்கணும் எதிர்கட்சி எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுக்கணும் இதெல்லாம் தேவையா உங்ககிட்ட கொடுத்த இடத்தை ஒழுங்க காப்பாத்திட்டு போகல கொடுக்காத இடத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு ஏக்நாத் சிண்டையை ஏன் தேடிக்கிட்டே இருக்கிறீங்க எங்கேயாவது ஒரு ஏக்குநாத் சிண்டே கிடைக்க மாட்டாரா அப்படின்னு இதையே ஏன் தேடிட்டு இருக்கிறீங்க கொடுத்த இடத்தை சார் உங்களை நம்பி எங்க கொடுத்தாலும் அதை சரியா பண்ணா ஜனங்க யோசிப்பாங்களா இல்லையா ஏ நல்லா பண்றான்ப்பா நல்ல பிரமாதம் பண்றான்மானு யோசிப்பாதான் இல்லையா அதை விட்டுட்டு உங்களுக்கு கொடுக்காத இடத்த எல்லாம் எப்படி பிடிக்கிறதுன்னு புறவாசல் வழியாகவே உள்ள வருது புறவாசல் வழியாவே உள்ள வருதுன்னா இது வேண்டாத வேலை தானே நேர போய் மக்கள் அப்ரூவல் வாங்கறதுக்குரிய காரியத்தை பார்த்தாலும் பின்வாசல் வழியா இங்க தமிழர்களை நீங்க அடிமைப்படுத்த முடியாது இவர்கள் வீர மரவர்கள் அவங்களுடைய உணர்வுகள் வேற அவர்கள் அடிமைப்படுத்த நினைக்கிற போதெல்லாம் நீங்கள் தோற்று போகிறீர்கள் நான் நம்ம அதனாலதான் இருக்கிறோம் நாட்டுப்பற்று என்கிற உயர்ந்த விஷயத்தில் நாம் இருப்பதை அவர்கள் நினைத்து கொண்டு நம்மை அடிமைப்படுத்தி விடலாம் என்று நினைக்க கூடாது நமக்கு உறவு வேணும்னு நினைக்கிறதுக்காக நம்மளை அவங்க வீணாக்கலாமா அந்த மாதிரியான காரியம் நடக்க கூடாது இன்னும் ஒரு நுட்பமான விஷயம் இப்ப நான் விதை போட்டு போறேன் இந்திய அரசமைப்பு என்பது ரொம்ப அழகா நம்முடைய எம்பி சிவா அவர்கள் சொன்னார்கள் யூனியன் ஆனியன் அண்ணா அவர்கள் சொன்னதை அழகா சொன்னார் ஒன்னொன்னா உரிச்சிக்கிட்டே வந்தா ஒண்ணும் இல்லாமல் போயிடும்னு உண்மையாகவே இந்தியா நல்லா இருக்கணும்னு சொன்னா மாநில சட்டப்பேரவைகள் போதுமானவை மாநில சட்டப்பேரவைகள் போதுமானவை அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிற ராஜ்யசபா உறுப்பினர்கள் போதுமானவர்கள் தனியான ஒரு மத்திய பாராளுமன்றம் என்பது நம்முடைய தேவை அற்றது நமக்கென்ற பாராளுமன்ற உறுப்பினர் நான் சொல்றது உண்மையான அரசியல் அமைப்பு ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு அமைப்பு இருக்கு அது சட்டமன்றத்தை தேர்ந்தெடுக்குது அந்த சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு வாய்ஸ் அங்க இல்லைன்னா நம்ம சொல்றது எதையுமே கேக்கிறது இல்லைன்னா எதையுமே அவங்க கேட்க நீங்க நாற்பது பேர் இருந்தா கூட எங்க இஷ்டம் நாங்க உங்களை அடிமையா வச்சிருப்போம் மாத்தி பேசுவோம்னா எப்படி ஏத்துக்கிறது அப்ப அரசமைப்பு சட்டத்திலேயே என்ன மாற்றம் வரணும்னு கேட்டா மாநிலங்கள் குரல்தான் மத்தியில் வலிமையாக ஒலிக்க வேண்டும் அதுக்கு என்ன வழின்னா சட்டமன்றங்கள் சட்டமன்றங்களின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஒற்றை ஒரு அரங்கம் ராஜ்யசபா மாதிரி ஒன்று அதுல ரெண்டு பேர் வேஸ்ட் பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர்னு வேண்டியது இல்லை பிரசிடென்ட் மட்டுமே போதுமானது பிரைம் மினிஸ்டருங்கிற போஸ்ட்டு இந்த தேசத்துக்கு தேவை கிடையாது ரெண்டு போஸ்டையும் பவரையும் கம்பைன் பண்ணலாம் கம்பைன் பண்ணா ஒரு முந்நூறு கோடி மிச்சமாகும் ரெண்டையும் ஒன்னாக முந்நூறு கோடி மிச்சமாகும் ஒரு சின்ன யோசனை சொல்லிட்டு போறேன் ஏன்னா எப்போவுமே யூடியூப்ல என்கிட்ட ஏதாவது எதிர்பார்ப்பாங்க அது அப்புறம் அவங்க திரும்பி போடுறதுக்கு வசதியாக இருக்கும் டாக்டர் கலைஞர் வந்து அருமையாக ஒரு செயலகம் உருவாகணும்னு ஆரம்பிச்சா இல்லையா நல்ல ஒரு தலைமை செயலகம் வரணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று கட்டினார் சரி அதை மாற்றிட்டாங்க ஒன்றும் லேட் இல்லை அறுபது ஏக்கர் சும்மா இருக்கு அறுபது ஏக்கர் சும்மா இருக்கு ராஜ்பவனில் அடுத்த ராஜ்பவன்ல தலைமைச் செயலகம் அமைவதற்கு நீங்க முயற்சி பண்ணணும் அது இல்ல ராஜ்பவனில் முதல்வர் தான் இனி குடியிருக்க வேண்டும்